என் செல்ல குழந்தையே, வெற்றி செய்தியோடு இந்த வராகியானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய கஷ்ட காலம் முடிகின்ற நேரத்தில் இந்த வராகி உனக்கு நல்ல வாக்கினை தருகின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான விடிவு காலம் பிறந்துவிட்டது. நீ மனமுருகி கேட்ட வேண்டுதல் இப்பொழுது நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது. என் தங்கமே, நான் தரும் பொழுது அதனை நீ பெறாமல் சென்று விடாதே. என் பிள்ளை, நான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தினால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். வராகியானவள் உன் வாழ்க்கையில் வந்ததற்கான அர்த்தத்தை நீ உணரத்தான் போகின்றாய். என் தங்கமே, கடலில் பெய்கின்ற மழை பயனற்றது, பகலில் எரிகின்ற தீபம் பயனற்றது. அதுபோல வசதி உள்ளவனுக்கு கொடுக்கின்ற பரிசும் பயனற்றது, நோய் உள்ளவனுக்கு கொடுக்கின்ற அறுசுவை உணவு பயனற்றது, அதுபோல முட்டாளுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. என் குழந்தையே, இன்பம் மட்டுமல்ல துன்பம் கூட கடவுள் உனக்கு கொடுத்த பரிசு என்று எண்ணுவதுதான் உன்னுடைய பக்குவம். என் தங்கமே, மனிதனினுடைய துன்பத்திற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தேவையற்ற கற்பனைகளும் தேவையற்ற ஆசைகளும் தான். என் தங்கமே, முயற்சி உன்னுடையதான் என்றாலுமே தீர்ப்பு இந்த தாயானவள் என்னுடையது அல்லவா? தன்னைத்தானே முதலில் சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதைவிட சிறந்த மாற்றம் வாழ்க்கையில் வேறு எதுவுமே கிடையாது. பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள்ள துணிய வேண்டும். நீ பயந்து ஒடுங்கி ஓடுவாயானால் ஒருபொழுதும் உன்னால் எந்த ஒரு வரலாற்றையும் படைக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த நிமிடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கடினமானதாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். வேலை இல்லாமல் இல்லை, ஏதோ ஒன்று உனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. என் தங்கமே, மரணத்தை பற்றி ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவது கிடையாது. அது எப்பொழுது வருகின்றதோ அந்த நேரத்தில் நீ இருக்கப் போவது கிடையாது. பிறகு எதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் தங்கமே, ஒருவரினுடைய புன்னகைக்கு நீ காரணமாக இருக்கும் பட்சத்தில் நீ செய்த மிக பெரிய புண்ணியமே இதுதான் என்பதனை முதலில் புரிந்து கொள். தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் இந்த விதி உன்னை அடக்கிவிடும் என்பதை நீ புரிந்து கொள். எல்லா இடத்திலும் உணர்ச்சி வசப்படுவது உன்னுடைய எதிர்காலத்தை தான் பாதிக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, உன்னுடைய கோபத்தினால் உடலில் நோய்கள்தான் உண்டாகும். ஆனால் உன்னுடைய ஒரு சிரிப்பினால் நூறு நோய்கள் உன் உடலிலிருந்து குறைந்துவிடும். இதனால் உன்னிடத்தில் அடிக்கடி கோபத்தை தவிர்த்துவிடு என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்னென்ன நீ செய்தாலும் எல்லாவற்றையும் அறிந்து என்னிடத்தில் நீ ஒரு நாளும் அதனை மறைத்துவிட முடியாது. நான் அனைத்தையும் அறிவேன் அல்லவா? உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன். நம்பிக்கை என்கின்ற ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நிச்சயமாக உனக்கு பின்னால் சென்றுவிடும். சிலரை வாழ்க்கையில் மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்து சென்று விட்டுதான் ஆக வேண்டும், சிலரை வெறுத்து ஒதுக்கிவிடு. யாரையுமே ஒரு நாளும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே என் தங்கமே. அதனால் உன்னுடைய வாழ்க்கையும் சுமையாக மாறிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே என் தங்கமே நீ சரியாக பயன்படுத்து. நீ அந்த தாரக மந்திரத்தை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். நான் சொல்வதை இப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் நீ புரிந்து கொண்டால் நாளை என் பிள்ளை சரியாக செயல்பட்டு விடுவாய். எப்பொழுதும் அமைதியாக பேசு. போதுமான நேரம் உனக்கான உறக்கத்தை எடுத்துக்கொள். எந்த ஒரு வேலையையுமே அவசரப்படாமல் பதற்றப்படாமல் பொறுமையாக செய். எல்லோருக்கும் உண்மையாக இருக்கவில்லை என்றாலும் உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உண்மையாக இரு. வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதை உணர்ந்து நடக்க வேண்டும். திட்டமிடுதல் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதும் சரியாக செய்ய வேண்டும். நேர்மையான சம்பாத்தியம் இருக்க வேண்டும். குறுக்கில் சென்று உன்னுடைய தேவையில்லாத சம்பாத்தியம் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு உதவாது என்பதை புரிந்து கொள். அது உன்னிடத்தில் நிலை பெற்று நிற்காது என்பதனையும் நீ தெரிந்து கொள். நாகரிகமாக எல்லோரிடத்திலும் நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்த வேண்டும். இதை எப்பொழுதுமே நீ கடைபிடிப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறிவிடும். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் எல்லாம் அதிகமாக இருப்பதனால்தான் இன்று என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? இனி நடக்கப் போவதை பார்த்து நீயே வியக்கத்தான் போகின்றாய். தைரியமாக இரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகின்றாய்.
என் தங்கமே, லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றப்பட போகின்றது. உன்னுடைய கனவுகள் எல்லாம் மெய்ப்பட போகின்றது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் நான் உன்னுடைய துன்பத்தை துடைக்க புறப்பட்டு விட்டேன். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் ஒரு நொடியில் போக்கிக் கொடுப்பேன். நீ தாண்டிய சோதனைகள் அனைத்தும் உன்னை எந்த அளவிற்கு செம்மைப்படுத்தி இருக்கின்றது என்பதனை நீயே சில காலமாக உணரத் தொடங்கிவிட்டாய். உன்னுடைய பாதை என்னவென்று உனக்கு இப்பொழுது தெளிவாக புரிந்திருக்கும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பது உனக்கு ஓரளவிற்கு தெளிவு கிடைத்திருக்கும். வாழ்க்கை எத்தனை ஆழமானது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தானே இத்தனை சோதனைகளையும் உனக்கு இந்த தாயானவள் கொடுத்தேன் என்பதை முதலில் நீ உணர்ந்தாலே போதும். என் தங்கமே, இந்த தாயானவள் உனக்கு வைத்த பரீட்சையில் நீ நன்றாகவே தேர்ச்சி பெற்று விட்டாய். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களோடு உன்னையும் பிணைத்து நீ வாழ பழகி கொண்டாய். கஷ்டம் வராமல் இருக்காது, நாம் இதோடு பிணைந்து வாழ வேண்டும் என்பதை உன் மனதிற்குள் தெளிவாக ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி என் குழந்தை தனித்து இயங்கக்கூடிய அனைத்து வலிமையையும் பெற்றுவிட்டாய். என் தங்கமே, உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் யாராவது ஒருவர் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய உதவியை செய்வார். என் தங்கமே, அப்படி செய்யும் பொழுது அவரை உயிர் உள்ளவரை நீ மறந்து விடாதே. எவன் ஒருவன் உன்னுடைய துன்ப காலத்தில் உனக்கு உதவி செய்கின்றானோ அவர் உன்னுடைய உயிருக்கும் மேலானவர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று உணராமல் இங்கு பல பேர் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களைப் போல நீ இல்லாமல் என் செல்ல குழந்தை நிரந்தரமில்லாத ஒன்றிற்காக எப்பொழுதும் ஆசைப்படக்கூடாது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடத்தில் சென்று அழுது புலம்பாதே. உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பது இந்த வராகி என்பதனை அந்த சோதனை இடத்தில் சென்று நீ ஒரு முறை சொல்லிப்பார். அது வந்த தடம் தெரியாமல் திரும்பி ஓடிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்னை நீ வாழ்க்கையில் நம்பிக்கையோடு வணங்கி வரும் பொழுது உன்னுடைய கஷ்டகாலம் முடியாமல் இருந்து விடுமா? அதனால் என் பிள்ளை, நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. என் மீது நம்பிக்கையோடு வந்தவர்களுக்கு நான் எப்பொழுதுமே நல்ல வழியை மட்டுமே காட்டிக் கொடுப்பேன். பொறுமையாக இருப்பவர்களுக்கு பொக்கிஷங்கள் பலவற்றை வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பேன்.
அதுபோல என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகள் பல நாளைய விடியலில் காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதுவுமே நமக்கு எதிர்காலம் இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் எல்லாமே உனக்கு எதிர்காலமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை இன்று இரவை நீ கடந்து வா. நாளைய விடியலை உனக்கு நல்ல விடியலாக கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.